ஹாய் எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நம்ம வீட்டில் செஞ்ச வெள்ளிக்கிழமை பூஜை தான். நான் முன்னாடி அடிக்கடி போடுவேன். என்னென்னலாம் நான் பண்ணுறேனோ எல்லாத்தையுமே நான் வந்து சாமி கும்பிட்றதை எடுத்து போடுவேன். பட் கொஞ்ச நாளாக சில பர்சனல் ரீசன்னால் சாமி கும்பிட முடியல, வீட்டில் விளக்கேற்றல, எதுவுமே பண்ணல. ஒன் மந்த் ஆயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு மொதல் நாளே வீடெல்லாம் கழுவியாச்சு, பூஜை ஐட்டம்ஸ் விளக்கு எல்லாத்தையுமே வாஷ் பண்ணி வச்சாச்சு. இன்றைக்கி வந்து என்ன பண்ணுறேன்னா, ஃபஸ்ட்டு நிலைவாசல் பூஜை தான் நான் பண்ண போகிறேன். இது ஃபுல்லாக மஞ்சள் தடவிட்டு குங்குமம் வச்சுட்டு ஒரு லெமன் எடுத்து கட் பண்ணி ஒரு பக்கம் மஞ்சள் ஒரு பக்கம் குங்குமம் வச்சுட்டு உருளியில் பூ வச்சிரோம். இது வைக்கிறதுனால மெயினாக என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு வந்து மகாலட்சுமி தாயார் வருவாங்க. வீட்டில் உள்ள நெகட்டிவ் எனர்ஜிலாம் போகும். வீட்டில் வந்து ஒரு பாசிட்டிவிட்டி வந்து இன்க்ரீஸ் பண்ணும். மெயினாக வந்துட்டு அதுக்காக பண்ணுறது தான். இன்னும் ஏதாவது விட்டுருந்தேன்னா சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு வந்துட்டு நிலைவாசலில் வந்து விளக்கு ஏற்றிடணும். நான் அதை எடுக்கலை, வீடியோ கிளிப்பு வந்து எடுக்கலை. அதுக்கப்புறம் வீட்டில் உள்ள எல்லா பூஜை ஐட்டம்ஸ்க்கும் வந்துட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாத்துக்கும் வந்து வச்சாச்சு. இந்த விளக்குக்கு வைக்கும் போது நான் ஆல்ரெடி விளக்கு வாஷ் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருந்தால அதில் வந்துட்டு பின்னாடி பொட்டு வச்சுருந்தேன். அந்த மாதிரி வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணாங்க. ஏன்னா விளக்குக்கு பின்னாடி வச்சோன்னா நம்ம கூட பிறந்தவங்க கூட பகை வரும், பிரிஞ்சிருவோம், சண்டை வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பட் எனக்கு தெரியல. இப்போ நானாக வைக்கிறது இல்லை. இதுக்கு முன்னாடி வச்சிட்ருந்தேன். ஆஸ் யூஷுவல் எல்லார் வீட்லேயும் இருந்தாங்கன்னா, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிலாம் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனைகள் வரும், நம்ம திரும்ப சேருவோம். பட் அது வைக்கக்கூடாதுன்னு சொன்னாங்களா, அதுலேருந்து நான் வந்து வைக்கிறதில்ல. தெரிஞ்சே நம்ம ஒரு தப்பு செய்யக்கூடாதுல்ல, அதனால் நான் அதுலேருந்து வைக்கிறதில்ல. நெக்ஸ்ட்டு இது நம்ம வீட்டில் பூத்திருந்த பூ தான், அந்த இட்லி பூ. பெருசாக கடையில் ஒன்றும் பூவெல்லாம் வாங்கலை. அரு மல்லிகைப்பூ அரும்பு பூலாம் வாங்கி வச்சுருந்தேன். பட் அது கட்டலை, அது அப்படியே வச்சாலும் நல்லா இருக்காது, கட்டி வச்சா தான் நல்லாயிருக்கும். அதனால் வீட்டில் உள்ள பூவை மட்டும் பிச்சு வச்சாச்சு. இது ராமேஸ்வரத்தில் வாங்கினது. இது வந்து கோமதி சக்கரம் மகாலட்சுமி தாயாருக்கு முன்னாடி வச்சு நம்ம வழிபடலாம். அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் நம்ம எப்போதுமே வந்துட்டு ஒரு பானையில் உப்பு, அதுக்கப்புறம் காயின்ஸ் வந்து வச்சுருப்போம். அடுத்து வந்து உப்பு தீபம் போட்டேன். வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே உப்பு தீபம் வந்து ரொம்ப உகந்தது. மகாலட்சுமி தாயாருக்கு பூஜை பண்ணிவிட்டு உப்பு தீபம் போட்டு அதுக்கப்புறம் போற்றிகள் சொல்லலாம், இல்லை வேறு மகாலட்சுமி தாயாருக்குள்ளே வந்து மந்திரங்கள் சொல்லலாம். அதுக்கப்புறம் இந்த திரி, திரியில் வந்து நிறையா வெரைட்டி இருக்குது. ஒவ்வொரு திரிக்கும் ஒவ்வொரு பெனிஃபிட்ஸ் இருக்குது. நார்மலாக வெள்ளை பஞ்சு திரி இருக்குது, சிகப்பு திரி இருக்குது, வாழைத்தண்டு திரி, வெள்ளை எருக்கம் திரி, அதுக்கப்புறம் தாமரை தண்டு திரி, அதுக்கப்புறம் பச்சை திரி, அந்த மாதிரி நிறையா இருக்குது. ஒவ்வொரு திரிக்கும் ஒவ்வொரு பெனிஃபிட்ஸ் இருக்குது. அது இதில் சொல்ல முடியாது. அப்படி வேணும்னு சொன்னீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஒவ்வொரு திரிக்கும் உள்ள பெனிஃபிட்ஸ்லாம் நான் கண்டிப்பாக வந்துட்டு ஷேர் பண்ணுறேன். ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்றதுனால நான் எப்போதுமே இந்த விக்கிரகங்கள்லாம் குட்டி குட்டியாக தான் வச்சுருப்பேன். எனக்கு இந்த மினியேச்சர்லாம் ரொம்ப பிடிக்கும். பெருசும் வச்சுருக்கலாம், பட் எனக்கு இது பிடிக்கும் அப்படின்றதுனால எல்லா சாமி சிலையும் மோஸ்ட் ஆஃப் வந்து வச்சுருப்பேன். அதுக்கு எல்லாருக்கும் வந்துட்டு ஃபஸ்ட்டு நார்மல் ப்ளைன் வாட்டர் வச்சு ஆல்ரெடி நம்ம சந்தன குங்குமம்லாம் வச்சுருக்குறோம்ல, அதை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு இன்றைக்கி ஒரே ஒரு அபிஷேகம் தான், பால் அபிஷேகம் மட்டும்தான் வந்து பண்ணினேன். எல்லாருக்கும் பால் அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தீபாராதனை காமிச்சிட்டு திரும்பவும் நம்ம என்ன பண்ணுறோன்னா நார்மல் ப்ளைன் வாட்டர் இருக்குல்ல, அதில் வாஷ் பண்ணி எடுத்துட்டு சந்தனம், குங்குமம், பூவு எல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணி அதையும் வந்து வச்சாச்சு. மெயினாக வந்துட்டு நம்ம பூஜா ரூமில் வைக்கக்கூடிய ஐட்டம்ஸ், மகாலட்சுமி தாயாருக்கு முன்னாடி கண்டிப்பாக காயின்ஸ் வைங்க. உப்பு இருக்கு இல்லையா, உப்பில் வந்துட்டு அதுக்கு மேலே கிராம்பு வைக்கலாம், மிளகு வைக்கலாம். இது எல்லாமே வீட்டில் உள்ள நெகட்டிவ் எனர்ஜி எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து மஞ்சள், குங்குமம், திருநீர்லாம் வந்துட்டு எதுவுமே குறையாம இருக்கணும் நம்ம வீட்டில். நிறையா விஷயங்கள் இருக்குது. பூஜை ஐட்டம்ஸ்னு எடுத்துட்டோம்னா நிறையா விஷயங்கள் இருக்குது. பட் பேசிக்காக வந்துட்டு உள்ளது எல்லாத்தையும் கண்டிப்பாக வந்து வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் சாம்பிராணி தான். ஃபுல்லாக ஃபஸ்ட்டு சாம்பிராணி போட்டு இது வந்து வெண்கடுகு நான் எப்போதுமே யூஸ் பண்ணுவேன். நீங்கள் வெண்கடுகு கொஞ்சமாக போட்டாலே போதும், அது நல்லா வந்து வெடிக்கும். அது வெடிக்கும் போது என்ன ஆகும்னா வீட்டில் உள்ள நெகட்டிவ் எனர்ஜி எல்லாத்தையுமே வந்துட்டு எடுத்துரும். நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு செய்வினை கோளாறுலாம் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் வந்துட்டு தாக்காது, நமக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. அதே மாதிரி நம்மளும் யாருக்கும் எந்த வித கெடுதலும் செய்யாமல் இருக்கணும். அப்படி இருந்துட்டோன்னா யார் நமக்கு என்ன செஞ்சாலும் அது நமக்கு பாதிப்பே கொடுக்கவே கொடுக்காது. இது எல்லாமே வந்துட்டு என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூ, என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ், எனக்கு பிடிச்சது, நான் வாரம் வாரம் என்ன செய்வேனோ அதை தான் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். மற்றபடி வந்துட்டு இதில் ஏதாவது தப்பு செஞ்சுருந்தாலோ இல்லை தவறாக செஞ்சுருந்தாலோ கண்டிப்பாக வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஆஸ் யூஷுவல் நான் இப்படி தான் வந்து சாமி கும்பிடுவேன். அதே மாதிரி விளக்கு வந்து ஒரு விளக்கு வந்து ஏற்றக்கூடாது, கண்டிப்பாக துணை விளக்கு ஏற்றணும். அதுக்கு மேலே ஏற்றுறது வந்துட்டு நம்மளோட விருப்பம். பட் கண்டிப்பாக வந்துட்டு ஒரு விளக்கு ஏற்றக்கூடாது. ஸோ இன்றைக்கி வந்துட்டு தீப தூப ஆராதனை எல்லாத்தையும் கொடுத்துட்டு சாமி கும்பிட்டுட்டு ஒரு ஃபுல் பாசிட்டிவிட்டியோடு இன்றைக்கி பூஜையை வந்து முடித்தாச்சு. அதுக்கப்புறம் அன்னபூரணி அம்மா ஃப்ரேம் வந்து நான் வச்சுருக்கிறேன் கிச்சனில். அது நிறைய பேர் வைக்கலாமான்னு கேட்குறீங்க, வைக்கலாம், அதில் எந்த ஒரு தப்பும் கிடையாது. அதுக்கப்புறம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம இன்றைக்கி அபிஷேகம் பண்ண பால் தண்ணி எல்லாம் இருக்கு இல்லையா, அதை நான் எப்போதும் துளசி செடியில் தான் ஊற்றுவேன். இன்றைக்கி பூஜை வந்து நல்லபடியாக முடிஞ்சிச்சு. பூஜையெல்லாம் முடிச்சுட்டு லைட்டை ஆஃப் பண்ணிவிட்டு கண்டிப்பாக ஒரு நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் தீபத்தை எரிய விடுங்க. அதுக்கப்புறம் குளிர வைங்க. அதே மாதிரி நம்ம விளக்க குளிர வைக்கும் போது பூவை வச்சு தான் வந்து அணைக்கணும், ஓகேங்களா? அவ்வளோதான், நம்ம வீட்டு பூஜை வந்து முடிஞ்சிடுச்சு நல்லபடியாக. நெக்ஸ்ட் நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye all, thank you.